Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு நம்ம சில்சிலா drama ரெண்டு வீடியோ தான் அப்லோட் பண்ண போறோம். காரணம் என்ன அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலான டே தான் இன்னைக்கு. ஏன்னா சில்சிலா drama வெற்றிகரமா நம்ம பார்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அதை செலிப்ரேட் பண்ற விதமா தான் இன்னைக்கு நான் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ண போறேன். ஸோ எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து அவனோட அப்பாவோட நினைவு நாள் போல. சோ அதுக்கு வந்து சில பல சடங்குகள்லாம் பண்ணணும், அது வந்து பையன் தான் பண்ணணும் போல. அதனால இதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நிக்கிறான். அப்ப வந்து அம்மாக்காரங்க அதெல்லாம் தேவையில்லை, என்னோட பையன் செத்து போயிட்டான், இவன் வந்து பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை, மௌலி வந்து என்னோட பொண்ணு இருக்கா, இவ பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து இவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அம்மா ஏன் இப்படிலாம் பேசுறீங்க, நீங்க வந்து என் மேல இவ்வளவு கோவமா இருக்கீங்கன்னு எனக்கு புரியுது, அதுக்காக இந்த விஷயத்த நீங்க பண்ண வேணாம்னு சொல்லாதீங்க. ஏன்னா எனக்கு வந்து என்னோட அப்பாவுக்கு பண்ண வேண்டிய கடமைகள் எனக்கு நிறைய இருக்கு, இதெல்லாம் என்னோட கடமையா நான் நினைக்கிறேன், தயவு செஞ்சு இதை எனக்கு பண்ண விடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்கான். எதுக்கடா பண்ணணும், நீ தான் மௌலிக்கு தான் இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணியிருக்க, இதெல்லாம் உன்னோட அப்பாவே இருந்து பார்த்தாருன்னா உன்னை என்னைக்குமே மன்னிக்க மாட்டாரு, அதை தான் நானும் பண்றேன், நீ வந்து என்னோட பையனே இல்லை, அதே சமயம் மௌலி தான் என்னோட பொண்ணா நான் ஏத்திக்கிட்டேன், அவ தான் இந்த சடங்குகள் எல்லாத்தையுமே முன்ன இருந்து பண்ண போறா, நீ தேவையில்லாம எதுவும் பேசாம இங்கிருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவனை தள்ளி விட்டு அப்படியே விரட்டி விடுறாங்க. அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அப்படியே அழுதுட்டு அந்த இடத்த விட்டே போறான். மௌலிக்கும் இதெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமா தான் இருக்கு. அவ அமைதியா எதுவுமே சொல்லாம உட்கார்ந்துருக்கா. வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெண்டுக்கார பொண்ணுகிட்ட நடந்ததெல்லாம் சொல்றான். இதை கேட்கும் போது அவளுக்கும் ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் உன்னோட கடமைகளை தானே நீ செய்ய போன, உங்க அம்மா எப்படி தடுக்கலாம், அவங்க ஏன் இப்பெல்லாம் பண்றாங்க, நீ ஒண்ணும் கவலைப்படாத சரியாயிடுங்கிற மாதிரிலாம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே எங்க ஸ்கூல்ல தான் காட்டுறாங்க. மிஸ்ஸி வந்து ஸ்கூல் பஸ்ல இருந்து இறங்கி போயிட்டு இருக்கும் போது அங்க ரெண்டு மூணு பசங்க வந்து இவளை வந்து ராக்கிங் பண்ணிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அவ அப்படியே சோகமா நின்னுட்டு இருக்கா. இதெல்லாம் தூரத்துல இருந்து பரியும் பாக்குறா. அவளுக்கு செமையா கோவம் வருது. உடனே அவங்க கிட்ட போய் சண்டை போடுறா. உங்க உங்களுக்கு எல்லாம் எவ்வளவு திமிரு இருந்தாலும் என்னோட மிஸ்டி டைப் எல்லாம் நீங்க நடந்துப்பீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணீங்க பிரின்சிபால்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், அப்புறம் என்னோட அப்பாவை கூட்டிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறா. உடனே அந்த பசங்களும் ஓடிடுறானுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மிஸ்டிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. தேங்க்யூன்னு சொல்றா. நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட், உனக்கு வந்து எந்த கஷ்டமும் நான் வரவிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பரி சொல்லிட்டு இருக்கா. எங்க வீட்டுலதான் காட்டுறாங்க. மௌலிட்ட வந்து மிஸ்டி சொல்லிட்டு இருக்கா, அம்மா அம்மா உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு ஸ்கூல்ல என்ன ரேகிங் பண்ணாங்க எல்லா பசங்களும் சேர்ந்து அப்படின்னு சொன்ன உடனே அங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஷாக் ஆறாங்க. என்னம்மா சொல்ற, இப்பவே நான் பிரின்சிபால்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மௌலி வந்து போக போறா. உடனே வந்து அவ சொல்றா, அம்மா அதெல்லாம் ஒண்ணு வேணாமா, அதெல்லாம் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்றா. என்ன சொல்ற, இது ஒண்ணும் சாதாரண விஷயம் இல்ல, இன்னைக்கு வந்து இப்படி பண்ணவங்க நாளைக்கு என்ன வேணா உன்னை பண்ணுவாங்க, அதனால இதை இப்பவே வந்து வார்னிங் பண்ணாதான் சரி வரும், நீ சும்மா இரு நான் போறேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்லம்மா பரி இருக்கால அவளே வந்து என்ன அந்த இடத்துல வந்து காப்பாத்திட்டா, எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசினா, அதோட அந்த பசங்களும் பயந்து ஓடிட்டாங்க பரி வந்து ரொம்ப நல்ல பொண்ணுமா, நான் தான் அவளை தப்பா நினைச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன், அவ வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே இவங்க எல்லாருக்குமே பயங்கர ஆச்சரியமா இருக்கு. என்னடா இது, இவ்வளவு நாளா வந்து பரிய வந்து எதிரி மாதிரி பார்த்துட்டு இருந்தவ இப்ப வந்து நல்ல விதமா பேசுறா, ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ஒரு வகையில அவங்களுக்கும் சந்தோஷமா தான் இருக்கு, நல்லதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு. அடுத்த சீன்ல ரெஸ்டாரண்ட்ல தான் காட்டுறாங்க. அங்க குணால், இஷான் அப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணு மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இஷான் வந்து thanks சொல்லிட்டு இருக்கான். நீ சொன்ன மாதிரிலாம் நான் பண்ணிட்டு இருந்தேன், உன்னோட ஐடியா எல்லாமே செம்மையா ஒர்க் அவுட் ஆகுது, எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா மௌலி என்கிட்ட வந்து பேசிடுவான்னு தான் தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். உடனே வந்து இவனும் வந்து எனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் எங்க குணால் பேசிட்டு இருக்கான். இவங்க மூணு பேரும் ஒன்னா பேசிட்டு இருக்கிறதெல்லாம் தூரத்துல இருந்து குணாலோட அம்மாவும் பாத்துடுறாங்க. இஷான் வந்து இங்க வந்து இவங்க கூட என்ன பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்ப குணால் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டல்ல வேலை இருக்கு, நான் போகணும், அப்புறம் இவளை நான் எப்படி டிராப் பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். உடனே இஷான் சொல்றா, நீ கவலைப்படாத, நான் வந்து இவளை டிராப் பண்ணிடுறேன், நீ போ அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இஷானும் அந்த ஃப்ரெண்டுக்கார பொண்ணும் பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஆஹ் குணாலோட அம்மாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. உடனே இஷான் வந்து நான் கை வாஷ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். அந்த நேரம் பார்த்து உடனே இவங்க வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆண்டி நீங்களா, வாங்க வாங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி அவ கேஷுவலா பேசுறா. போது நேத்து என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ இஷானை வந்து என் பொண்ணுட்டு எது பிரிக்கணும்னு நினைக்கிறியா? ஏற்கனவே குணால் அப்படிதான் அந்த நந்தினி பின்னாடி சுத்திக்கிட்டு என்னோட மௌலிக்கு துரோகம் பண்ணா. இப்பதான் அவளோட லைஃப்ல நிறைய கஷ்டங்களுக்கு அப்புறம் இஷானும் ஒரு நல்ல பையனா அவ மீட் பண்ணியிருக்கா, அவனையும் நீ வந்து எடுத்துக்கலான்னு பாக்குறியா, அவன் கூட உனக்கு என்ன பேச்சு வேண்டி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தப்பு தப்பா கோவமா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆண்டி போதும் நிறுத்துங்க, நீங்க ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாம நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, குணாலை பத்தியும் நீங்க தப்பா தான் புரிஞ்சிட்டு இருக்கீங்க, குணால் வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறா. இந்த மாதிரி மௌலியும் இஷானும் ஒன்னா சேரணுங்கிறதுக்காக இஷானுக்கு ஐடியா கொடுக்கறது எல்லாமே குணால் தான். அன்னைக்கு வந்து இஷான் வந்து மௌலிக்கு வந்து கிஃப்ட் கொடுத்தால அந்த கிஃப்டையே வந்து குணால் தான் ரெடி பண்ணி கொடுத்தான், உங்களுக்கு தெரியுமாங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்களுக்கே பயங்கர ஷாக்கா இருக்கு. ஆமா குணால் எதுக்கு இந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ணணும், அவனுக்கு வந்து இதுல என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் அவன் நடந்ததை சொல்றா. இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே அவரு மிஸ்டிக்காக தான் பண்றாரு. அன்னைக்கு வந்து கிறிஸ்துமஸ் பார்ட்டியில சாண்டோ கிளாஸ் வேஷம் போட்டுட்டு குணால் தான் இருந்தாரு. அப்ப எல்லா பசங்களும் அவரை சாண்டோ கிளாஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு மிஸ்டியும் அவகிட்ட ஒரு விஷ் வந்து கேட்டா, என்னோட கிஷான் அப்பாவும் அம்மாவும் ஒண்ணு சேரணும், அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அழுது கேட்டா. அதுல இருந்து குணாலுக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. எப்படியாவது மௌலியையும் இஷானையும் ஒண்ணு சேர்க்கணும் மிஸ்டிக்காக அப்படிங்கிறதுக்காக தான் அவரு வந்து போராடிட்டு இருக்காரு, இஷானுக்கு ஒவ்வொரு ஐடியாவா கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லும் போது அவங்களுக்கு அப்படியே மனசு உருகி போயிடுது. அப்படியே கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. நீ என்னம்மா சொல்ற, இந்த மாதிரி என்னோட பையன் செஞ்சிருக்கானா, அவனை போய் நான் தப்பா நினைச்சுக்கிட்டேனே, அவன் மேல நான் இவ்வளவு கோவப்பட்டுட்டேனே, நான் நான்லாம் என்ன ஒரு தாயின்னு எனக்கே தெரியல, என்னோட பையன் மனசுல இருக்கிறத புரிஞ்சுக்க கூட என்னால முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழறாங்க.
அதை விட உன்னையும் நான் ரொம்ப ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பரவாயில்ல ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் சமாதானப்படுத்திட்டு இருக்கா. எங்க குணால் வந்து சமைச்சிட்டு இருக்கான். அப்ப வந்து குணாலோட அம்மா அந்த இடத்துக்கே வந்துடுறாங்க. அம்மா நீங்களா அப்படிங்கிற மாதிரி அவனும் ஆச்சரியமா பார்க்க உடனே ஓடி வந்து அவனை ஹக் பண்ணிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அம்மா என்னாச்சுமா, வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, மௌலிக்கு யாருக்காவது ஏதாவது பிரச்சனையாமா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா, ஏமா அழறீங்க அப்படின்னு அவன் பதட்டப்பட ஆரம்பிக்கிறான். அப்பதான் அவங்க சொல்றாங்க, இல்லப்பா உன்னோட ஃப்ரெண்டு பொண்ணு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா, நான் தான் உன்னை வந்து தப்பானவனா நினைச்சிட்டு இருந்தேன், மௌலிக்கு நீ வந்து கஷ்டத்தை வந்து மேல் மேலும் கொடுக்குற அப்படின்னு நினைச்சிட்டு நானே வந்து கற்பனை பண்ணிக்கிட்டேன். ஆனா நீ வந்து மௌலியும் இஷானையும் சேர்க்கறதுக்கு எவ்வளவு பாடுபடுறங்கிறதெல்லாம் அந்த பொண்ணு சொன்னாப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், நேத்து கூட உன்னோட அப்பாவோட அந்த சடங்கு எதையுமே நான் பண்ணக்கூடாதுன்னு உன்னை தடுத்துட்டேனேப்பா, என்னை மன்னிச்சிடுப்பாங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுது கெஞ்சுறாங்க. அப்பதான் அவன் சொல்றாமா, ப்ளீஸ்மா நீங்க பெரியவங்க, என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க, நான் வந்து மௌலி நல்லா இருக்கணும், மிஸ்டி சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கேன், அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், இஷானாலதான் அவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமா வச்சுக்க முடியும்னா நான் அதுக்காக என்ன வேணா செய்வேன், எவ்வளவு எல்லைக்கு வேணா போவேங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்பதான் குணாலோட அம்மாவும் சொல்றாங்க, இல்லப்பா இதுக்கெல்லாம் நடுவுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு, இஷானோட அம்மாக்கு வந்து மௌலிய பிடிக்கல, அவங்க தான் இந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிடிவாதமா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே இவ ஷாக் ஆறா. என்ன சொல்றீங்க, இஷான் அம்மா ஏன் இப்படி பண்றாங்க, மௌலி நல்ல பொண்ணு தானே, அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு கேட்கும்போது அவங்களும் சொல்றாங்க, அப்படித்தான்ப்பா அன்னைக்கு கூட பரியும் நீயும் நம்மளோட வீட்டுக்கு வந்ததை இஷான் அம்மா பாத்துட்டாங்க, அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டாங்க, நீயும் ஆஹ் பரியும் அடிக்கடி அந்த வீட்டுக்கு வரீங்க, மௌலி வந்து இன்னமும் உன் கூட ரிலேஷன்ஷிப்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவளை பத்தி ரொம்ப தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க, அதனாலதான் இந்த கல்யாணம் வேணான்னு நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னம்மா சொல்றீங்க, அவளை நான் ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், இப்பவாவது அவ நிம்மதியா இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தா இப்ப என்னாலதான் அவளோட கல்யாணமே நிக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கான். இதை நான் இப்படியே சும்மா விட மாட்டேன், இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்கா. என்ன பண்ண போறான்னு தெரியல. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.